ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CSK முன்னாடி மாதிரி வந்து இல்லை, இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் வந்து மாறிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நாங்கள் வந்து பிளேயர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் டீம் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு செட்டில் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி FLEMING வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மும்பை வந்து வராமல் இருக்கிறது தான் நல்லது, மும்பை முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து வரவிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் FLEMING வந்து சொல்லியிருக்காரு. FLEMING வந்து இந்த CSK Mumbai match பற்றி இன்னும் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் 2 கேம் இல்லை 3 கேம் அதில் CSK வந்து பிளே ஆஃபுக்கு வந்து வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது வந்து கிளியராக வந்து தெரிஞ்சிடும். இப்போ இந்த சீசன் அப்படிங்கிறது கெஸ் பண்ண முடியாத ஒரு சீசனாக வந்துருக்கு. ஏன்னா எல்லா அணிகளுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. எல்லா அணிகளுமே நல்லா ஆடுறதுனால ஒரு ஒரு கேமுமே வந்து முக்கியமாக இருக்குது. ஒரு போட்டியில் தோற்றா கூட அது வந்து பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. இப்போ வந்து KKR பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேமில் ஜெயிச்சு மேலே வந்தாங்க. இப்போ அந்த பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் ஒரு கம்மியான டோட்டல், ஒரு 100 கூட வந்து அடிக்க முடியாமல் 100 அரௌண்டு 100 கிட்ட இருக்கக்கூடிய ஒரு டோட்டலை சேஸ் பண்ண முடியாமல் KKR வந்து படுதோல்வியை சந்திச்சாங்க. அப்படி தோத்திருந்தாலுமே கூட KKR வந்து 6வது இடத்துல வந்து இருக்காங்க. CSK பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் 7 அணிகள் 7 போட்டிகள் ஆடின டீம்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு KKR 7 teams வந்து ஆடிட்டாங்க, CSK 7 team ஆடிட்டாங்க, லக்னோ 7 மேட்சஸ் ஆடிட்டாங்க. இந்த 3 அணிகள் பார்த்தீங்கன்னா 7 மேட்சஸ் வந்து ஆடிட்டாங்க. 7 மேட்சஸில் ஆடி 4 பாயிண்ட்ஸ் மட்டும் தான் CSK வாங்கியிருக்காங்க. இப்போ ஒரு ஆஃப் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு இந்த தொடரோட. அடுத்த ஆஃபில் தான் அடுத்து CSK வந்து ஆட போகிறாங்க. அடுத்து CSK இருக்கக்கூடிய பெரிய சவால் என்ன அப்படின்னா பெரிய அணிகள் வந்து CSK வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. CSK இருக்க அதே ப்ரெஷர் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இருக்குது. சேம் டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மும்பை இந்தியன்ஸுக்கும் வந்து இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து அடுத்து நடக்கிற போகிற போட்டி எல்லாமே விறுவிறுப்பாக இருக்க போகுது. இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் 7வது இடத்துல மும்பை இருக்காங்க, 9வது இடத்துல ஹைதராபாத் இருக்காங்க, 10வது இடத்துல CSK வந்து இருக்காங்க. அடுத்ததாக CSKவுக்கு வந்து போட்டின்னு பார்த்தோன்னா 20ஆம் தேதி தான். ஆனால் அந்த 20ஆம் தேதிக்கு முன்பாக 17ஆம் தேதி மும்பையும் ஹைதராபாத்தும் வந்து மோதுறாங்க. 20ஆம் தேதி மும்பையும் சென்னையும் மோதுறாங்க. 23ஆம் தேதி திரும்ப ஹைதராபாத்தும் மும்பையும் வந்து மோதுறாங்க, ஹைதராபாத் கிரவுண்டில் வந்து மோதுறாங்க. அடுத்து வந்து ஏப்ரல் 25ஆம் தேதி CSK Sunrisers match வந்து இருக்குது. அப்போ வந்து CSK பார்த்தீங்கன்னா அடுத்த 2 மேட்ச்சில் மும்பை ஒரு கேமில் ஃபேஸ் பண்ண போகிறாங்க, ஹைதராபாத் ஒரு கேமில் வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க. அதேமாதிரி மும்பையும் ஹைதராபாத்தும் அவங்களுக்குள்ள 2 போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. அப்போ வந்து ரொம்ப டஃப்பாக வந்து போக போகுது. இந்த 2 கேமில் வந்து ரெண்டுலேயுமே CSK ஜெயிச்சாங்க அப்படின்னா பிளே ஆஃப் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை ஒருவேளை 2ல் 1ல் தோத்தாங்கன்னா கஷ்டம் தான், 2ல் 2லையுமே தோத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான இடத்துல தான் இப்போதைக்கு வந்து CSK வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் FLEMING வந்து அடுத்த கேம் பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ இருக்கக்கூடிய IPL trend என்ன அப்படின்னா யங் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து சிறப்பாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஃப்ரான்ச்சைஸுமே ஒரு யங் பிளேயரை உள்ளே எடுத்து 2-3 வருஷம் அவரை வந்து ட்ரைன் பண்ணி அவரை வந்து ஒரு நல்ல பிளேயராக மாற்றி தங்களோட ஃப்ரான்ச்சைஸில் வந்து வச்சுக்கிறாங்க. பட் CSK உடைய பிளான் அப்படின்னா எப்போதும் என்னவாக இருக்கும்னா எக்ஸ்பீரியன்ஸ் தான் நாங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரை வச்சு தான் நாங்கள் வந்து இவ்வளோ கப்பு வந்து அடிச்சிருக்கோம். பட் இன்னுமே அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் ஆகும்னு வந்து தோணலை. ஏன்னா முழுக்க முழுக்க இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களோட திறமையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பேட்டிங்காக இருக்கட்டும் பவுலிங்காக இருக்கட்டும் கேப்டு பிளேயரை விட அன்கேப்டு பிளேயர்ஸ் தான் வந்து சிறப்பாக அசத்திட்டு இருக்காங்க. அதனால் நாங்களுமே அந்த ட்ரெண்டுக்கு மாறிட்டோம். ஆல்மோஸ்ட் டீம் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இருக்க டீம் வச்சு அப்படியே நாங்கள் வந்து கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி FLEMING வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா, அதே மாதிரி பிளே ஆஃபில் வந்து மும்பை வருவாங்கன்னு நீங்கள் வந்து யோசிக்கிறீங்களா? எந்த டீம் வந்து பிளே ஆஃப் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி FLEMING கிட்ட கேட்டிருப்பாங்க. அதற்கு வந்து பிளே ஆஃப் வாய்ப்பு இன்னும் எங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு தான் நாங்கள் வந்து நம்புகிறோம். இனிமேல் ஆட போகிற ஒரு ஒரு கேமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஒரு ஒரு கேம்லாம் நாங்கள் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுவோம். அந்த ஒரு ஒரு கேமையும் ஜெயிச்சோன்னா நிச்சயமாக எங்களால் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். பிளே ஆஃப் மும்பை வருவாங்களா மாட்டாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. பட் மும்பை வராமல் இருந்தால் எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க பிளே ஆஃபுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா எங்களுக்கும் அவங்களுக்கும் போட்டி நடக்குதுன்னா பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கும், ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். மும்பையை தாண்டி மற்ற டீமை வந்து ஃபேஸ் பண்ணும் பொழுது ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த வகையில் மும்பை வராமல் இருந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி FLEMING வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.